திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். அடியேன் சிவ ஹேமமாலினி. நாம் தொடர்ச்சியாக அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள திருப்பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே நாம் இன்று சிந்திக்க இருப்பது அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள 37வது திருப்பதிகத்தின் 10வது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். நீண்ட மாலோடு நான்முகனுமாய் காண்டும் என்று புக்கார்கள் இருவரும் ஆண்ட ஆறழல் ஆகிய ஆணையார் காண்டல் ஆணை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடியிருக்கார். இப்போ இங்கே வந்து 10வது திருப்பாடலில் அப்பர் சுவாமிகள் சாதாரணமாக ராவணனை அடர்த்த வரலாற்றினை பாடியிருப்பார். ஆனால் இதில் வந்து திருமாலும் பிரம்மனும் அந்த அடிமுடி தேடிய அந்த வரலாற்றினை பாடுறாரு. நீண்ட மாலோடு, நீண்ட மால்னா பெருமான் என்ன செய்கிறாரு? பன்றி உருவம் எடுத்து நிலத்தை அகழ்ந்து பெருமானுடைய திருவடி எங்கே இருக்குது அப்படின்னு தேடிட்டு போகிறார் இல்லையா, அதுதான் சொல்கிறாரு. அவர் வந்து நீண்டன்னா இந்த இடத்துல நம்ம அதாவது அந்த மகாபலி சக்கரவர்த்திக்காக வாமன அவதாரம் எடுத்து அவர் வந்து மூலகங்களை அளக்கிறார் இல்லையா, நீண்ட மாலாக இருக்கின்றார், அதை கூட சொல்கிறாரு. நீண்ட மாலோடு நான்முகனும், நான்முகன்னா பிரம்மதேவர், அவர்கள் ரெண்டு பேரும் காண்டும் என்று புக்கார்களாம். அவர்களெல்லாம் என்ன எங்களால் முடியும், நான் போய் பெருமானுடைய முடியை பார்த்துட்டு வந்துடுறேன்னு பிரம்மதேவர் அன்னப்பறவை வடிவம் எடுத்து போகிறாரு. இவர் நான் வந்து திரு அடியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட முடியும் அப்படின்னு சொல்லி திருமால் வந்து நிலத்தை அகழ்ந்து கொண்டு செல்கின்றார்கள். ஏன்னா அவர்கள் இருவருக்கும் ஆணவ மேலிட்டனால அப்படி செய்கிறாங்க. அப்படி செய்கிறதுனால அவங்களால என்ன பண்ண முடியல, பெருமானுடைய அடியையும் பார்க்க முடியல, முடியையும் பார்க்க முடியல. அப்படியாக இந்த பெருமான் வந்து மிகப்பெரிய யானை போல இருக்காராம். நீண்ட மாலோடு நான்முகன் தானுமாய் காண்டும் என்று புக்கார்கள் இருவரும் ஆண்ட ஆறழலாகிய ஆணையார். அந்த ஆணை போல இருக்காரு. அது எப்படிப்பட்ட ஆணையா இருக்குதான் அப்படின்னா ஆண்ட ஆறழலாக இருக்கு அப்படிங்கிறார். ஆண்டனா அண்டத்தையும் தாண்டி செல்லும்படியாக அந்த ஆறழல்னா நெருப்பு ரூபமாக ஜோதி சுரூபினாக பெருமான் இருக்கின்றாராம். இப்படி ஆண்ட ஆறழலாகிய ஆணையாக பெருமான் இருக்கின்றார் அப்படின்னு பாடுறாரு. இப்படி அறிவதற்கு அரிய பெருமானாக இருக்கின்றார். ஏன்னா திருமாலும் பிரம்மதேவரும் தங்களால் முடியும், பெருமானை பார்த்திட முடியும், தங்களுடைய அறிவினை கொண்டும் தங்களுடைய ஆற்றலை கொண்டும் பெருமானுடைய திருவடியையும் முடியையும் பார்த்து விடலாம் அப்படின்னு அவங்க போகிற அந்த தன்முனைப்பின் காரணமாக அதனால் அவங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கார் பெருமான்னா பார்க்கவே முடியாதவராக, அறிவதற்கு அரியவராக பெருமான் இருக்கின்றார். ஆனால் அந்த பெருமானை நம்ம எங்கே போய் தரிசிக்கலாம் அப்படின்னா இந்த கடவூர் என்ற திருத்தலத்திலே பார்க்கலாம். அவர் காண்டல் ஆணை கண்டீர் அப்படிங்கிறார். காணுவதற்கு மிகவும் எளிய பிரானாகவும் இருக்கின்றாராம். எப்படி அப்படி அரிய பெருமான் திருமால் பிரம்மன்னா அவர்கள் எப்படிப்பட்ட தேவாதி தேவர்கள் இல்லையா, அவர்கள் சர்வ ஆற்றலும் பொருந்தியவர்களாக இருப்பாங்க. அவங்களாலேயே பார்க்க முடியாத ஒரு ஆறழல் போல பெருமான் இருக்கின்றார். ஆனால் அவர் வந்து இங்கே காண்டல் ஆணை கண்டீர் அப்படிங்கிறாரே அப்படின்னு பார்த்தோம்னா யாருக்கெல்லாம் காணும்படியாக பெருமான் இருப்பார் அப்படின்னா தன் மீது அன்பு கொண்ட அடியார்கள் அவர்களுக்கு ரொம்ப எளிவந்த பிரானாக, எளிமையான பிரானாக பெருமான் வந்து அவரே வந்து நம்முடைய உள்ளத்தில் புகும்படியாக அத்துணை எளிமையானவராக பெருமான் இருப்பார் அப்படின்லாம் பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட காண்டல் ஆணையாக கருணை மிக்கவராக இந்த கடவூர் என்ற திருத்தலத்திலே பெருமான் வீற்றிருக்கின்றார் என்று இந்த 10வது பாடலில் பாடியிருக்காரு. அதான் எப்பயுமே நம்ம வந்து பெருமானை பார்க்கணும், பெருமானுடைய திருவருளை பெறணும் அப்படின்னா நம்முடைய செல்வாக்கையோ பொருள் செல்வத்தையோ இல்லை நம்முடைய ஆற்றல் அறிவு இதெல்லாம் கொண்டு பெருமானை நம்ம வந்து தரிசித்து விடலாம், அவருடைய அன்பை பெற்று விடலாம் அப்படின்னா முடியாது. நாம் வந்து பெருமானுக்கு அன்பை தான் நம்ம பிரதானமாக கொண்டு நாம் வழிபட்டோம் அப்படின்னா பெருமான் வந்து நமக்கு மிகவும் எளிவந்த பிரானாக நமக்காக இறங்கி வந்து அருள் புரிவார் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமாக அப்பர் பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.